ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த செடி இருக்கணும். ஆமாங்க, இந்த செடி கண்டிப்பாக இருக்கணும். அது என்ன செடின்னு கேட்குறீங்களா? அதுதான் மருள் செடி. வீட்டில் பாம்புகள் விஷப்பூச்சிகள் வராமல் இருக்க வீட்டு முன்னாடி பாம்பு கற்றாழையை நட்டு வச்சா விஷப்பூச்சிகள் எல்லாம் வராது. கற்றாழை கேள்விப்பட்டிருக்கோம், அது என்ன பாம்பு கற்றாழையா ஏன்னா நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. ஒன்றும் இல்லைங்க, அந்த மடல் பாம்பு மாதிரி இருக்கும், அதனால் அதுக்கு பாம்பு கற்றாழைன்னு பேர் வந்துச்சு. நமக்கு என்ன நன்மை செய்யுதுன்னா, காற்றை சுத்தப்படுத்தி நமக்கு நல்ல காற்றை தருது. 24 மணி நேரமும் நமக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்குது. அந்த காலத்தில் காது வலிச்சா இந்த கற்றாழையோட மடலை கட் பண்ணி நெருப்பில் லேசாக வாட்டி வெது வெதுப்பாக இருக்கும்போது அந்த சாறை காதில் பிழியுவாங்க, காது வலி சரியாயிரும். அப்புறம் காதில் புண்ணு இருந்தாலும் சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.